வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, edappadi palanisamy அவர்கள் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற கேம்பெயின் பண்றாருல, இது வரைக்கும் நூத்தி எழுபத்தி நாலு தொகுதிகளை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. சில நாட்கள் கேப்புக்கு பிறகு மறுபடியும் அந்த பயணத்தை இன்னையிலிருந்து தொடங்குறாரு. கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து தொடங்குறாரு. கோபிச்செட்டிப்பாளையம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுடைய தொகுதி. சமீபத்தில் தான் செங்கோட்டையன் தாவேக்கால போய் சேர்ந்தாரு. சேர்ந்தது மட்டும் இல்லாம இன்னும் அடுத்தடுத்து பல முன்னாள் அமைச்சர்கள் தாவேக்கால வந்து சேருவாங்க அதிமுக இருந்து விலகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்காரு. இப்போ edappadi palanisamy அவர்கள் அவருடைய பிரச்சார பயணத்தை கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து தொடங்குறாரு. பொறுத்து வந்து பார்க்கலாம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கு இபிஎஸ்க்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் விஜய் இருக்கார்ல, தாவேக்காவுடைய தலைவர் விஜய், அவர் டிசம்பர் ஐந்தாம் தேதி புதுச்சேரியில ரோட் ஷோ போறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாரு. தவெக கட்சியை சேர்ந்தவர்கள் ரங்கசாமி அவர்கள்ட்டே நேரடியாக போய் பர்மிஷன்லாம் கேட்டாங்க. ஏன்னா விஜய்க்கும் ரங்கசாமி அவர்களுக்கும் நல்ல ஒரு நட்புறவு இருக்கு, அதன் அடிப்படையில் போய் நேரடியாக கேட்டாங்க. ஆனால் இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, இப்போ வரைக்கும் அனுமதி கொடுக்கப்படலை. தாவேக்காவை சேர்ந்தவர்கள் எப்படியாவது பர்மிஷன் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடி இருக்காங்க. என்ன காரணம் சொல்லப்படுதுன்னா, புதுச்சேரியில் இப்போ ரோட் ஷோ ஏற்பாடு அனுமதி கொடுத்தா தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த புதுச்சேரியை ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்குல்ல, மாவட்டங்கள் இருக்குல்ல, அந்த மாவட்டங்கள்ல இருந்தும் புதுச்சேரிக்கு போய் கூட்டம் பயங்கரமாக கூடி ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு விழுப்புரம், திண்டிவனம், கடலூர், திருவண்ணாமலை இந்த பகுதிகளிலிருந்து அதிகமாக போய் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ கூட்டம் ஹெவியாக கூடிரும். ப்ரிடிக்ட் பண்ண முடியாது எவ்வளோ பேர் இங்கிருந்து வருவாங்க, அங்கிருந்து எவ்வளோ பேர் வருவாங்க அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. கரூர் ஸ்டாம்பேட் இப்போ தான் நடந்துச்சு. ஸோ அதனால கொஞ்சம் யோசிக்கிறாங்களா புதுச்சேரி காவல்துறை. பார்க்கலாம் பர்மிஷன் கிடைக்குதாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக், வார் ரூம் இருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது annamalai சப்போர்ட்டர்ஸை annamalai ஹேட்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா வார் ரூம் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டியும் இது மாதிரி ஒரு ஆதரவு குரூப்பை காசு கொடுத்தெல்லாம் எப்படியாவது கூட்டிடணும், காசு கொடுத்து வார் ரூம் மாதிரி ஒன்று வச்சு பில்டப் பண்ணுறது, இது மாதிரி ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டியும் காசு கொடுத்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் annamalai க்கு அது நேச்சராக கிடைச்சிருக்கு, ஆர்கானிக்காக கிடைச்சிருக்கு. காசு கொடுத்து annamalai பார்த்தீங்கன்னா annamalai யை வந்து பில்டப் பண்ணுற மாதிரி, annamalai யை திட்டுறவங்களை கடுமையாக திட்டுற மாதிரி annamalai காசு கொடுத்து இதை பண்ணலை. இயற்கையாகவே annamalai யுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, அவர் மாநில தலைவராக அவர் கட்சியை வளர்த்த விதம் இதெல்லாம் பிடிச்சி போய் annamalai யுடைய ப்ரெஸ் மீட்டுக்கு ஃபேன் ஆகி நிறைய பேர் வாலண்டியராக வந்து சேர்ந்துருக்காங்க. ஒரு பெரிய கூட்டம். ஸோ இந்த கூட்டத்தை திராவிட பாஜகவினர்னால சமாளிக்க முடியல, அதிமுகவினர்னால சமாளிக்க முடியல அப்படிங்கிறதான் இப்போ களத்தில் பார்க்குறோம். அதிமுக பாஜக கூட்டணி போகக்கூடிய விதம் வார் ரூமுக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்க வைக்கிற டிமாண்டு ரெண்டு மூணு. முதல் டிமாண்டு, annamalai யை திட்டுனா நாங்கள் வட்டியும் முதலுமா பதிலடி கொடுப்போம். annamalai யை அதிமுக சைட்ல இருந்து யாராவது திட்டுனாங்கன்னா அதிமுக தலைமை கண்டிக்கணும். ஆனால் கண்டிக்க மாட்டாங்க, திட்டுறவங்களுக்கு போஸ்டிங் போடுறாங்க. இது நிப்பாட்டப்படணும். இதை நிப்பாட்டினா நாங்கள் அமைதியாயிருவோம். ஆனால் இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு உங்கள் சைடில் அப்படின்னு வார் ரூம் குரூப்ஸ் பாய்ஸ் வந்து சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முக்கியமாக தொகுதி பங்கீடு டீசெண்டாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி nainar nagendran சொல்றாரு, எண்ணிக்கை முக்கியம் அல்ல எண்ணம் தான் முக்கியம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கம் அல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் நோக்கம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்லை வாரும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பன்னிரெண்டு விழுக்காடு பாஜகவுடைய ஓட் ஷேர், அதற்கு தகுந்தவாறு தொகுதி பங்கீடு இருக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, இதை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற இந்த மூன்று கோரிக்கையை தான் முன்வைக்கிறாங்க வார் ரூமு. ஆனால் இந்த கோரிக்கையை நிறைவேற்றுற மாதிரி தெரியல அதிமுக பாஜக கூட்டணி. ஸோ அதன் காரணமாக தான் மிக கடுமையாக இறங்கி சம்பவம் பண்ணிக்கிருக்காங்க. அதில் ஒருத்தர் சொல்றாரு, இது நாள் வரைக்கும் we are working in isolation. உதாரணத்துக்கு இவங்க வார் ரூம் பார்த்தீங்கன்னா பாஜகன்னு சொல்றது இல்லை, அதாவது டிஜேபி அப்படின்னு சொல்றாங்க, திராவிட ஜனதா பார்ட்டி. நயினார் அவர்களுடைய தலைமையில் எப்போ பாஜக போனுச்சோ அது திராவிட ஜனதா பார்ட்டியா மாறிடுச்சு. அதிமுகவுடைய ரத்தம் ஓடுதுன்னு சொல்றாரு. இபிஎஸ் முதல்வராக்குவதே என் லட்சியம்னு சொல்றாரு. அதிமுக திராவிட கட்சி தானே, அதுக்கு இந்த அளவுக்கு முட்டு கொடுக்குறாரு. அப்ப அது திராவிட ஜனதா பார்ட்டியா மாறிடுச்சு, டிஜேபின்னு சொல்றாங்க. அதிமுகவா அதிமுகன்னு சொல்றது இல்ல, ஏதிமுக அப்படிங்கிறாங்க. edappadi palanisamy அவர்களுடைய கட்சி அப்படிங்கிறதுனால ஏதிமுக அப்படிங்கிறாங்க. இவங்களை பத்தி, இவங்க போகக்கூடிய விதத்தை பத்தி சோசியல் மீடியால மற்றவங்கள்ட்ட எல்லாம் பேசுறது இல்லை, நாங்களே எங்களுக்கு தோன்றதை பதிவு போட்டுக்கிருக்கோம். ஆனால் வாரூமை சொரிஞ்சு விட்டீங்கன்னா நாங்கள் கோஆர்டினேட் பண்ணி ஒரு குழுவாக சேர்ந்து துவம்சம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அலர்ட்டெல்லாம் கொடுக்கறத பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரலாக ஷேர் ஆகிருக்கு இந்த பதிவு. இன்னொரு பக்கம் இப்போ இந்த மகேஷ் அப்படிங்கிற ஒருத்தர், அவர்கிட்ட இருந்து தான் இந்த பஞ்சாயத்தை ஆரம்பிச்சிச்சு. மகேஷ் அப்படிங்கிறவர் தான் ஒரு பதிவு போடுறாரு. நயினார் நாகேந்திரன், இபிஎஸ், பாஜகவுடைய மேலிட தலைவர்கள் இவங்களெல்லாம் டேக் பண்ணி வாரும் கும்பலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், தேர்தல் முடிகிற வரைக்கும் இவங்களை கண்ட்ரோல் பண்ண பதினைந்து பேர் கொண்ட ஒரு கமிட்டி மாதிரி, ஒரு குழு மாதிரி நம்ம வந்து ஃபார்ம் பண்ணணும், அவங்க இந்த வாரும் கும்பலுக்கு பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகேஷ் அப்படிங்கிறவர் பதிவு போட்டிருக்காரு. எந்த அளவுக்கு இவங்க சொல்ற மாதிரி வாரும் சொல்ற மாதிரி டிஜேபி ஏதிமுக இந்த கூட்டணியை எந்த அளவுக்கு கதற விட்டுருக்காங்கன்னு பாருங்க வார் ரூம் வார் ரூம் பாய்ஸ். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சில பேர் annamalai யை இபிஎஸ் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லிட்டார்ல, அப்புறம் எதுக்காக வார் ரூம் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில அரசியல் விமர்சகர்கள், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி கொடுக்குறவங்கலாம் வந்து கதறிக்கு இருக்காங்க. annamalai சும்மா உதட்டளவில், annamalai க்கு இந்த கூட்டணியே பிடிக்கல, இருந்தாலும் உதட்டளவில் சிஎம் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் ஆக்டிவாக கட்சி சார்ந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரா? இல்லை இல்லை ஒதுங்கி தானே இருக்காரு. அதை வச்சு நம்ம கணிக்க வேண்டாமா? annamalai க்கு இந்த போக்கு பிடிக்கல அப்படிங்கிறத கணிக்க வேண்டாமா? முக்கியமாக இந்த வார் ரூம் அப்படிங்கிறத நான் எப்படி பார்க்குறேன்னா, அவங்க not only Annamalai followers, Annamalai supporters, அவங்க பாஜகவுடைய கொள்கையில ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. annamalai ஒரு டிரைவர் மாதிரி, வண்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொள்கை, பாஜகவுடைய கொள்கை, பாஜக ஆட்சி தமிழகத்தில். ஸோ இதை சரியாக நகர்த்தி கொண்டு போகிற ஒரு ஓட்டுநர் தான் annamalai. annamalai யை விட்டால் வேற எந்த டிரைவரும் இது மாதிரியான ஒரு டிரைவர் பாஜக ஆட்சியை தமிழகத்தில் கொண்டு வர அளவுக்கான கேப்பபிளான டிரைவர் கிடைக்க மாட்டாங்க. அதனால annamalai க்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். அதே நேரத்தில் எங்களுக்கு பிஜேபியும் முக்கியம். பிஜேபி ஸ்ட்ராங் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்கிறோம். கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுல நாங்கள் உறுதியாக இருக்கோம் அப்படின்னு வாரமாக நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது அவங்க annamalai க்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விசுவாசமாக இருக்காங்க. பிஜேபியுடைய ஃபியூச்சர் இருக்குல்ல, தமிழக பாஜகவுடைய எதிர்காலம், அதுலேயும் சின்சியராக இருக்காங்க அப்படிங்கிறதான் நான் பார்க்குறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.